நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் பேங்க் முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பிக்சட் டெபாசிட் முதலீடுகள் பணமுழக்கம் வட்டி வருமானத்தை சீரான இடைவெளியில் வழங்குகின்றன. ஆனால் ஆகவே இந்த திட்டங்களில் பலரும் விரும்ப முதலீடு செய்கின்றனர். இந்த வகையில் 2 ஆண்டுகள் கால அளவு கொண்ட டெபாசிட்டுகள் பல்வேறு வங்கிகளில் முதலீடு செய்ததால் எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்தியன் வங்கி 2 வருட பிக்சட் டெபாசிட்டுகளுக்கு 6.50% வரை வட்டி விகிதங்களை வழங்குகிறது. இங்கு முதலீடு செய்யப்படும் ரூபாய் 1 லட்சம் தொகையானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 1,14,000 லட்சமாக உயரும். பொதுவாக பிக்சட் டெபாசிட்டுகளில் முதலீடுகள் அனைவராலும் விரும்பப்படுகின்றன. இந்த முதலீடுகள் சிறந்த கற்பனையை உருவாக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்தியன் பேங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிக்சட் டெபாசிட்டோன அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அதாவது நீங்கள் 2 வருடம் உங்களோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாய் வைப்பு வைத்திருந்தீங்கனாக்கா 14,000 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வட்டி விகிதம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.